தேசிய ஜனநாயக கூட்டணியில விஜய் வருவதற்காக அழுத்தமும் அழுத்தமும் கொடுத்துட்டு இருக்காங்க பாஜக அப்படிங்கிற ஒரு டாக்கும் இருக்கு அது உண்மைதானா தாவேக்கா என்ன மைண்ட் செட்ல இருக்காங்க சார் ஏன்னா என்டிஏ ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி ஒரு பக்கம் அலைன்ஸ் பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க டிவிக்கு இப்படியே இருந்தா என்ன கூட்டணி வருவாங்க ஒரு கேள்வி தலைவர் ஆல்ரெடி சொல்லிட்டாரு நான் இப்ப கூட சொன்ன மாதிரிதான் எஸ்ஐஆர் பண்ணியப்ப நாங்க வந்து எல்லா வீட்டுக்குமே எங்களுடைய பூத் லெவல் நிர்வாகிகளும் ஒன்றிய செயலாளர்களும் கிளை செயலர்களும் போய் பார்த்தோம் அதுலேருந்து வந்த தகவல் என்னன்னா பொதுவா நீங்க வந்து பொதுவாக வந்து பூத் லெவல்ல இது திமுக வீடு இது அதிமுக வீடு இது பிஜேபி வீடுன்னு சொல்லுவீங்க ஆனா கல நிலவரம் திமுக வீட்டுக்குள்ளேயும் டிவி கேட்காங்க அதிமுக வீட்டுக்குள்ளேயும் டிவி கேட்காங்க பிஜேபி வீட்டுக்குள்ளேயும் டிவி கேட்காங்க எல்லா கட்சி வீட்லேயும் டிவி கேட்காங்க மக்கள் எங்களோட இருக்கு நீங்கள் உருவாக்க கூட்டணியெல்லாம் எப்படி இருக்குன்னா உடம்பு இருக்கு முகம் இல்லை முகமும் மூளையும் இல்லாத எந்த உடலும் ஜஸ்ட்டு கோமா மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லா கூட்டணியும் மக்களோட இணைந்ததில்லை நாங்கள் மக்களோட ஒவ்வொரு வீட்லையும் இருக்கிறோம் தேர்தலில் அதற்கான அதுக்கான பதிலை சொல்லுவோம் இப்போ நாங்கள் வந்து இத்தனை பர்சன்டேஜ் அத்தனை பர்சன்டேஜ் நீங்கள் வந்து இந்த ஆழ்த்துக்கு பயந்தீங்களா அந்த ஆழத்துக்கு பயந்தீங்களா இந்த கற்பனை கதைகளுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை எல்லாத்துக்கும் தேர்தலில் நாங்கள் பதில் சொல்லுவோம் மக்களுடைய செல்வாக்கு என்னன்னு தெரியும் ஒரு ஆறு டிஸ்ட்ரிக் போகும்போதே மக்களுடைய வெள்ளத்தை வந்து தமிழக போலீஸால வந்து ஹேண்டில் பண்ண முடியல அந்த அளவுக்கு திருவாரூருடைய ஒரே அந்த ஒரு கூட்டமே திமுக கழகத்தோடைய தோல்வி எங்கன்னு தெரிஞ்சிச்சு இதை இந்த வெற்றியை யாராலும் தடுத்து நிப்பாட்ட முடியாது எங்களோட தலைவரும் சரி கட்சியும் சரி யாருக்கும் அடிப்பணிந்ததா வரலாறும் கிடையாது சரித்திரமும் கிடையாது மக்கள் மாற்றத்துக்கு ரெடி ரெடியாகிட்டிருக்காங்க எங்களுடைய தலைவர் முதலமைச்சர் ஆவாரு அதுதான் வரலாறா மாறும் நன்றி வணக்கம் அதுக்கான கமிட்டி போட்டிருக்காரு எல்லா கமிட்டி ரிப்போர்ட்ஸ் தலைவர்கிட்ட போயிட்டு பிறகு தலைவர் அடுத்த இருபத்தி ஐந்து வருஷ வருஷத்துக்கான ஒரு மேனிபெஸ்டோவை ரிலீஸ் பண்ணுவாரு இங்கே நிறைய பேர் வந்து ஒவ்வொரு திடீர்னு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணி இத்தனை ரூபா தரோம் அத்தனை ரூபா தரோம் இது இது வந்து ஃப்ரீயாக தரோம்

யார் நான் திருப்பி திருப்பி பதிவு பண்றேன் கூட்டணிக்கான அரசியல் கிடையாது ஒரு மேடம் ஜெயலலிதா அவர்களும் அதுக்கப்புறம் கலைஞர் கருணாநிதி அவர்களும் இறந்த பிறகு ரெண்டு கட்சியோட தலைமை மீது மக்கள் வந்து மிகப்பெரிய வெறுப்பை வந்து சம்பாதிச்சிருக்காங்க நம்பிக்கை இல்லை நம்பிக்கை இல்லாத தலைவர்கள் ஒரு கூட்டணி உருவாக்கும் பொழுது அதை சார்ந்த தலைவர்களும் மக்கள் கிட்ட வந்து எப்பயுமே நம்பிக்கையை உருவாக்க முடியாது நீங்கள் சொல்கிற கூட்டணியோடைய நம்பர்ஸ் ஒரு தமிழகத்தினுடைய தேர்தல் வரலாறுங்கிறது எப்படின்னா ஒரு தலைமையுடைய ஒரு கமாண்டிங் பவர் இருக்கணும் அது யாருக்கும் அடிப்பணியாத ஒரு தலைவராக இருப்பாங்க தமிழகத்தினுடைய பெரியார் அவர்களுடைய கொள்கையும் புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கைகளையும் உள்வாங்கி சமூக நீதிக்கான தலைவரை தான் வந்து மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க அந்த மாதிரி இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி தலைமையுடைய மக்களுடைய அந்த ஈர்ப்பை வந்து இழந்திருக்காங்க அதனால தான் எல்லாரும் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கூட்டணி அந்த கூட்டணி அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் ரொம்ப அமைதியாக தனக்கான பணியிலையும் தேர்தல் பிரச்சாரத்திலையும் தன்னுடைய மேனிஃபெஸ்டோ உருவாக்குறதுலையும் இணைப்பு விழாவிலையும் முக்கியத்துவம் பண்ணிகிட்டு இருக்கோம் கூடிய விரைவில் வந்து மிகப்பெரிய லெவலில் கட்சியோட மீட்டிங் இருக்குது ஸோ எங்களுடைய தேர்தல் பணி பூத் லெவலில் இன்னைக்கு வந்து ஃபங்க்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம் கூடிய கூடிய விரைவில் தலைவருடைய பிரச்சாரம் தமிழகம் முழுவதும் எப்படி ஈரோடில் நடந்துச்சோ அதேமாதிரி வரிசையாக வந்து நடக்க போகுது ஸோ அதனால் வந்து இந்த கூட்டணி இந்த கூட்டணியுடைய நம்பர்ஸு இவங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் இருக்குது அதிலிருந்து இவங்க செத்தா பத்து பர்சன்டேஜ் அப்படிங்கிற நம்பர்ஸ் எல்லாம் இந்த இருபத்தி ஆறில் நடக்காது மக்கள் நான் சொன்ன மாதிரி தான் திமுக வீட்டிலையும் டிவி கேவட ஓட்டு இருக்குது திமுகவுடைய மாவட்ட செயலாளர்களுடைய வீட்டில் அவங்களுடைய மனைவியும் சரி அவங்களோட குழந்தைங்களும் சரி கேக்கு ஓட்டு போட ரெடி ஆகிட்டாங்க அதே மாதிரி அதிமுகவும் சரி எல்லா கட்சிகளையும் சரி இன்றைக்கி உடைய பெண்களுடைய ஓட்டு கிட்டத்தட்ட செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ் மேலே போயிட்டே இருக்குது இளைஞர்களோட ஓட்டு அதிகமாயிட்டே இருக்குது எங்களுக்கான ஒரு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தமிழக மக்களே உருவாக்குவாங்க

திமுக வந்து பாஜகவோட மிகப்பெரிய எதிரின்னு சொல்லுவாங்க ஆனால் திமுகவுடைய துணை முதலமைச்சர் இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களுடைய கம்பெனி அதாவது தன்னுடைய மகன் அவர் சின்ன பையன் தான் இன்ப நீதி தெரியும் ஆனால் அவருடைய படம் வந்து கரெக்டாக பொங்கல் அன்றைக்கி ரிலீஸ் ஆகும் அதில் எல்லாம் பொங்கல் போய் டெல்லியில் கொண்டாடுவாங்க ஆனால் எங்கள் தலைவரோட படம் மட்டும் ரிலீஸ் ஆகாது அப்போ அதுக்கு பின்னாடி யார் நீங்களே பார்த்துக்கோங்க